டாஸ்மாக் நிறுவனத்தில் ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் ஊழல் புகார் எழுந்துள்ள நிலையில் மது பாட்டில்கள் கூடுதல் விலைக்கு விற்பனை செய்யப்படுகிறதா என்பது குறித்து சேலத்தைச் சேர்ந்த மது பிரியர்கள் தெரிவித்த கருத்துக்களை தற்போது பார்க்கலாம்.
நூற்றி நாற்பது ரூபா போட்டிருக்குது, நூற்றம்பது ரூபா வாங்குறாங்க.
ஏன், என்ன என்ன காரணமா?
அது கேட்டாக்கா அது அவ்வளோதான் அப்படிங்கிறாங்க.
இல்லை, இப்போ கேஸ்லாம் போடுறாங்களே, இப்போ இது பண்ணலாம் பண்ணுறாங்களா, அதுக்கு மேலேயும் அப்படி தான் வாங்குறாங்களா?
எப்போ கேட்டாலும் அது தான்.
நூற்றி
நூற்றி நாற்பது ரூபா போட்டிருக்குது.
சரி,
அவங்க வந்து ஒரு பத்து ரூபா சேர்த்து கொடுத்தா தான் நல்ல சரக்காக தருவாங்க.
இல்லாட்டா அப்போ
இல்லைன்னா கிடைக்கிறது மேற்கூரையுமே அதோட மட்டை கோழி தான் தருவாங்க.
ஆ ம் அதனால் பத்து ரூபா கொடுத்து தான் இருக்குது.
ஆமாம், கொடுத்தாதான் நல்லது.
ரெண்டு குவாட்ரு இருக்குது.
ஒரு கோட்டர் எவ்வளவு?
நூற்றம்பது.
அப்போ எவ்வளோ எக்ஸ்ட்ரா எவ்வளோ வாங்குறாங்க?
எக்ஸ்ட்ரா தான் பத்து ரூபா அதிகமாக வாங்குறாங்களே நூற்றி நாற்பதுக்கு.
எதுக்கு சொல் எதுக்கு வாங்குறாங்களா கேட்க வேண்டியதானே நீங்கள்?
எங்கே போய் கேட்டால் அவங்க என்ன என்ன ஆ.
ஆ ஆ.
சட்ட ரூல்ஸ்லாம் பேசணும்னா ஆவாசரம் தான் கொடுப்பாங்க.
ஆவாக சரக்கு கொடுப்பாங்க.
அது நம்ம வந்து எதுக்கு சண்டை சச்சரவு, அதனால கம்முனாயிரணும்.